இருக்கின்ற என்று சொன்னால் ஏதோ தனக்காகவும் தன்னுடைய வாழ்விற்காகவும் அல்ல, ஒரு சுகாதாரமான ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். இங்கே டாக்டர் கல்பனா மேடம் அவர்கள் சொன்னது போல் எதெல்லாம் ப்ரிவென்டிவோ அதையே நம்மால் செய்ய முடியாது. குறிப்பாக ஒரு போதை என்று வரும் பொழுது அந்த போதை பழக்கத்தை ஒழிப்பதும் அழிப்பதும் தான் நமக்கான அந்த மிகப்பெரிய பணி. அதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் சொல்லும் பொழுது அதற்கு இரண்டு வழி. ஒன்று, அரசாங்கமே காவல்துறை அதை செய்யும். மற்றொரு வழி என்பது இங்கே கல்பனா டாக்டர் சொன்னது போல் இதை ஏதோ ஒருத்தரால் மட்டும் அல்லது நம்முடைய சுரேந்திரன் டாக்டர் சொன்னது போல் ஒரு என்ஜிஓவால் மட்டும் இதை செஞ்சிட முடியாது. மக்களுடைய ஒத்துழைப்பு அவசியம். மக்களோடு சேர்ந்து இணைந்து ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை தீட்டும்போது தான் அதற்கான வெற்றி சாத்தியமாகின்றது என்பதை உணர்த்துகின்ற அளவிற்கு, அதுவும் இங்கே ஒரு நேர்மறையான ஒரு நல்ல ஒரு இளைஞர்களை கொண்டாடுவோம் என்கின்ற தலைப்பில் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். முதலில் அதுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உலக நாடுகள் நம்முடைய இந்தியாவை பார்த்து பயப்படுவது என்பது ஏதோ நம்மக்கிட்ட இருக்கின்ற அணுசக்தியாலேயோ அல்லது நம்மக்கிட்ட இருக்கின்ற மிகப்பெரிய வெப்பன்ஸ்னாலேயோ அல்ல, நம்மக்கிட்ட இருக்கின்ற இளைய சக்தி தான். குறிப்பாக அது கப்பல் படையாக இருந்தாலும் சரி, அது தரைப்படையாக இருந்தாலும் சரி, அல்லது விமானப்படையாக, இதில் பணியாற்றக்கூடிய நம்முடைய இளைஞர்கள். ஆக இந்த இளைஞர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்காலத்தில் வர வேண்டும். இது போன்ற இளைஞர்களாக நாட்டை காக்கக்கூடிய இளைஞர்களாக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு விழிப்புணர்வுகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் 2030இல் 1 trillion American economy dollar கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்னா, அந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு, யாரை நம்பி அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் உங்களை நம்பிதான். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். டாக்டர் கல்பனா மேடம் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளி விவரத்தை தருகிறார்கள். இது போன்ற பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய, ஏன் இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் ஒரு நிமிடத்திற்கு 6 பேர் இறந்து போகிறார்கள். 18% இளைஞர்கள் இது போன்ற போதை பழக்கம் என்று வரும்பொழுது அதற்கு அடிமையாகும் பொழுது அவர்கள் ஏறத்தாழ ஒரு 18% பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு ஏறத்தாழ 3.8 கோடி மக்கள் இறந்து போகின்ற அளவிற்கு இது போன்று பழக்க வழக்கங்களுக்கு நாம் எப்படி நம்மை ப்ரிவெண்ட் பண்ணிக்க, நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு. உள்ளே நடந்து வரும்போது கூட நம்முடைய செல்வ விநாயகம் டாக்டர் கூட எங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னாங்க, மோஸ்ட்லி டென்டல் சம்மந்தமானவங்க தான் நிறையா கலந்து கொள்வார்கள். ஏன்னா இந்த ஓரல் கேன்சர்ஸ் ஜாஸ்தி இருக்கும் என்று சொல்லியிருக்கார்கள். அதற்கு கூட எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் புன்னகை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை சைதை தொகுதியில் தான் அவர் தொடங்கியிருந்தார். நானும் அதில் கலந்து கொண்டிருக்கின்றேன். குழந்தைங்க நம்முடைய பற்களை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும், எப்படி ஒரு இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு கட்டமைப்பு நம்முடைய ஸ்டேட்டில் உண்டு அப்படின்னா அது முத்தமிழர் kalaignar காலத்திலிருந்து இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற பல திட்டங்களின் மூலமாகவும் சரி, அதை சிறப்பான முறையில் அதை இன்றைக்கி அதை சீர்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சராகவும் சரி, இதெல்லாம் சேர்ந்து நடப்பதன் பெயர்தான் திராவிட மாடல் அரசு என்று நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி ப்ரிவென்டிவ், நீ எதெல்லாம் உங்களால் தடுக்க முடியும், எப்படி ஒரு சீரான வாழ்வு நாம் வாழ முடியும் என்று சொல்லும்பொழுது இந்த போதைப் பொருள் எல்லாம் ஒரு காரணமாக சொல்லலாம். எக்ஸ்பெரிமெண்டல் யூஸ் அப்படிங்கிறாங்க, இது என்ன அது பயன்படுத்தி பார்க்கலாமே ஒரு தடவை அப்படின்னு தான் வரும். ஆனால் அது கேன்சர் வரைக்கும் போயிடும். அது அந்த எக்ஸ்பெரிமெண்டல் யூஸ் அப்படின்னு விளையாட்டுத்தனமாக ஆரம்பிக்கிறது நாளைக்கு கம்பல்சிவ் யூஸ் ஆகும். ஐயோ இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிவிடும். ஆக இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் எவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் சென்றாலும் சரி, அந்த பதவி அர்த்தமுள்ள பதவியாக இருக்க வேண்டும், அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உடல் நலமும் மனமும் நன்றாக சீராக இருக்க வேண்டும். அதனால தான் நீங்கள் நல்ல நண்பர்களை வளர்த்து கொள்ளுங்கள், நல்ல புத்தகத்தை படிங்க. உங்களுக்கு எவ்வளவோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஏன் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டது கூட நம்முடைய மாண்புமிகு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் kalaignar கட்டி எழுப்பிய ஒரு நூலகம்தான். நூலகம் ஒரு நூல் போன்ற ஒரு நல்ல நண்பர் கிடையாது என்று சொல்வார்கள். அப்படி உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். போதை இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க தான் என்னுடைய லட்சியம். போதையை ஒழிப்பதற்கு ஒரு சர்வாதிகாரியாகவும் நான் மாறுவேன் என்று சொன்ன நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம். ஆக இங்கே நாம் ஒவ்வொருவரும் பல திட்டங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு நாம் முன்னோடியாக இருக்கின்றோம். அதே போன்று இது போன்ற ஒரு சுகாதாரம் உள்ள ஒரு மாநிலமாக இதை உருவாக்கி கொண்டிருக்கின்றன மாசு போன்ற அமைச்சர்கள் இருக்கின்ற நம்முடைய மாநிலத்தை பார்த்து மற்ற மாநிலங்களும் இது போன்ற பல்வேறு விழிப்புணர்வுகளை கொண்டு வருகின்ற அளவிற்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடித் தரக்கூடிய மாணவ செல்வங்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இந்த நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும் என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும், குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற முறையிலே மாணவ செல்வங்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.